ஓசூரில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் சார்பில் சிறப்பு வணிக பிரச்சாரம் 2025இல் முகாமில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு 30 கோடி ரூபாய் அளவில் கடன் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. எளிதாக கடன் பெற நடைமுறைகளில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டு மானியங்கள் தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழக தலைமை அலுவலக துணை பொது மேலாளர் திருமதி சித்ரா செண்பகவள்ளி தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் சார்பில் சிறப்பு வணிக பிரச்சாரம் 2025 என்ற தலைப்பில் தொழில் முனைவோருக்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்மாதம் 2ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை அன்று நிறைவடையுள்ள இம்முகாமில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் செயல்படுத்தி வரும் பல்வேறு வகையான கடன் வசதிகள், திட்டங்கள் மற்றும் தமிழ்நாடு வழங்கும் மானிய வசதிகள் குறித்து விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. சென்னையில் உள்ள தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழக தலைமை அலுவலக துணை பொது மேலாளர் திருமதி சித்ரா செண்பகவள்ளி கடன் வழங்குவது மற்றும் அதற்கான மானியங்கள் குறித்தும் கடன் வழங்குவதில் நடைமுறையை எளிதாக்கி செயல்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாகவும் விளக்க உரை அளித்து பேசினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் வணிக வளர்ச்சி பிரிவில் ஓசூர் மண்டல துணை பொது மேலாளர் மோகன் உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள், தொழில்துறை சார்ந்த சங்க நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழக அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கி பேசினார்கள். தொடர்ந்து தொழில் முனைவோருக்கான தொழில் கடன் அட்டைகள் மற்றும் தொழில் கடன் வழங்குவதற்கான ஆணையங்களையும் வழங்கினார்கள். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் தெரிவித்த தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழக தலைமை அலுவலக துணை பொது மேலாளர் திருமதி சித்ரா செண்பகவள்ளி, தொழில் வளர்ச்சியை பெறுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரின் கனவான 2030ஆம் ஆண்டுக்குள் 1 ட்ரில்லியன் டாலர் இலக்கு நோக்கிய ஒரு முயற்சிக்காக இந்த சிறப்பு வணிக பிரச்சாரம் 2025 இங்கு நடைபெற்றது. இங்கு உள்ள அபரிதமான வளர்ச்சியின் காரணமாக ஓசூர் பகுதியில் இந்த சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு தொழில் கடன் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலீட்டு கழகம் சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. ஏற்கனவே உள்ள திட்டங்களில் செயல்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும் இதன் பயன்கள் எல்லாம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு சென்றடையும் நோக்கத்தில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. மேலும் தொழில் முனைவோர்களுக்கான மானியங்கள் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த முகாமில் அவர்களுக்கு மானியங்களை பெற்றுத்தரும் நோக்கத்தில் நடத்தப்பட்டன. இன்று நடைபெற்ற இந்த சிறப்பு முகாம் வாயிலாக பல்வேறு தொழில் முனைவோர்களிடம் இருந்து சுமார் 40 கோடி ரூபாய் அளவிற்கான கடன் வசதி கேட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. அதே போன்று 30 கோடி ரூபாய் அளவிற்கான ஆணையங்களை வழங்கியுள்ளோம். பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலனை செய்து துரிதமாக கடன்களை வழங்குவோம் என உறுதியளிக்கிறோம். பிளாக்ஸி ஒர்க்ஸ் கேபிட்டல் லோன் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அத்தோடு மட்டுமல்லாமல் மிஷினரிகள் வாங்குவதற்கான சிறப்பு கடன் திட்டங்கள், முன்னுரிமை வாடிக்கையாளர்களுக்கான சிறப்பு திட்டங்கள் ஆகியவற்றிற்கான 2 கோடி ரூபாய் அளவில் இருந்து வரம்புகள் தற்பொழுது 4 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. அதே போன்று ஒர்க்ஸ் கேபிட்டல் கடன் வசதியும் 6 கோடி ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் எளிய முறையில் கடன்கள் பெறுவதற்கான தகுதிகளின் அடிப்படையிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. புதியதாக தொழில் துவங்குவதற்கு பல்வேறு சிறப்பு கடன் வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். அப்போது ஓஸ்மியா ஓசூர் மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் சார்பில் இந்த கூட்டத்தில் மனு வழங்கப்பட்டனர். அந்த மனுவில் தனியார் தொழிற்பேட்டை அமைக்க நிதி கோருதல் தொடர்பாக ஓஸ்மியா சங்கத்தின் சார்பில் 500க்கும் மேற்பட்ட சிறு மற்றும் குறுந்தொழில்கள் நிறுவனங்கள் உறுப்பினராக உள்ளனர். பெரும்பாலான உறுப்பினர்கள் மாநகர பகுதிக்கு அருகாமையில் உள்ள பேகேப்பள்ளி, ராஜேஸ்வரி லேஅவுட், கோவிந்தா அக்ரஹாரம், காமராஜ் நகர், சின்ன எலசகிரி, பஸ்தி, சீதாராம் மேடு போன்ற குடியிருப்பு பகுதிகளில் தொழிற்சாலை நடத்தி வருகிறோம். எனவே தொழிற்சாலை நடத்துவதற்கு போக்குவரத்து நெரிசல் மற்றும் இரவு நேர பணி செய்ய தடங்கள் ஏற்படுகிறது. இதனால் தாங்கள் சங்கத்தின் மூலமாக சிறு மற்றும் குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான நிலங்கள் 10 சென்ட், 25 சென்ட் விகிதம் மொத்தம் 100 ஏக்கரில் தனியார் தொழிற்பேட்டை ஏற்படுத்த உள்ளோம். மேற்கண்ட தனியார் தொழிற்பேட்டைக்கு தேவையான மொத்தம் நிதி தேவையான ரூபாய் 1.25 கோடி. அதில் எஸ்விபி உபயோகிக்காரர்கள் 10%, மீதமுள்ளது 90% நிதி LICC மூலமாக வழங்க கேட்கப்படுகின்றோம். எஸ்பிவி மூலம் 12 கோடி ரூபாய் 50 லட்சம், டிஎல்எல்சி மூலமாக 112 கோடி 50 லட்சம் தேவைப்படும். மொத்தம் பணத்தையும் டிஎல்எல்சி தனியார் தொழிற்பேட்டைக்கு கடன் வழங்க வேண்டும். அந்த கடன் தொகையானது ஒரு வருடத்திற்கு தேவையான பேமெண்ட் ஆகும். அந்த ஒரு வருட காலத்திற்குள் பயனாளர்களுக்கு நிலம் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தனியார் தொழிற்பேட்டையில் நிலம் வாங்கும் உறுப்பினர்களின் நிறுவனத்தின் உடைய நிதிநிலை அறிக்கை மற்றும் கடன் வாங்க தேவையான ஆவணங்கள் தாங்கள் நிறுவனத்தில் அளித்து ஒப்புதல் பெற்று தயார் நிலையில் இருக்க 3 மாத காலத்திற்குள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அங்கீகாரம் பெற்றவுடன் பணியாளர்கள் எவ்வளவு நிலம் வாங்குகிறார்களோ அதற்கு உண்டான தொகையினை அவர் பெயரில் வங்கி கடன் பற்று வைக்க வேண்டும். மொத்தம் 100 ஏக்கர் நிலப்பரப்பில் 30% சாலை மற்றும் பொது பயன்பாடு கழித்து 10 சென்ட் மற்றும் 350 நிறுவனங்களில் மற்றும் 25 சென்ட் மற்றும் 140 ஆக மொத்தம் 490 பயனாளர்களுக்கு வழங்க உள்ளோம். அதே போன்று பணியாளர்கள் விவரம், தனியார் தொழிற்பேட்டை ஏற்படுத்த உள்ளோம், நிலத்தின் விவரம் ஆகியவற்றை அளிக்க தயாராக உள்ளோம். எங்கள் கோரிக்கைகளை ஏற்று பரிசீலனை செய்து சிறு மற்றும் குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு உதவும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் ஓஸ்மியா அசோசியேஷன் சங்கத்தின் சார்பில் தலைவர் எம் முருகேசன் மற்றும் நிர்வாக குழு தலைவர் முனிசாமியா அவர்கள் மனு வழங்கப்பட்டனர். மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்கள். பேட்டி திருமதி ஆர் சித்ரா செண்பகவள்ளி, துணை பொது மேலாளர், தலைமை அலுவலகம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம், சென்னை. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் வந்து தொழில் வளர்ச்சியை பெருக்குவதற்காக நம்ம மாண்புமிகு முதல்வரின் கனவான USD 1 trillion by 2030 நோக்கிய ஒரு எஃபர்ட் தான் இந்த ஸ்பெஷல் பிஸ்னஸ் கேம்பெயின். இந்த ஸ்பெஷல் பிஸ்னஸ் கேம்பெயின் இங்கே ஓசூர்ல கண்டக்ட் பண்ணது காரணம் இங்கே உள்ள அபரிதமான வளர்ச்சியும் கூட. இது தவிர எல்லா மாவட்டங்களிலுமே ஸ்பெஷல் பிஸ்னஸ் கேம்பெயின் நடைபெறுது. இதுல டிக்கிள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் விளக்கி சொல்லியிருக்கோம். மேலும் எங்களோட ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டத்துல என்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கோம், என்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து எம்எஸ்எம்இஸ்க்கு போய் சேரணும், எல்லா எம்எஸ்எம்இ பயன் பெறணும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்எம்இஸ்க்கு உரிய சப்சிடி எல்லாமே அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும், அதை பெற்று தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த ஸ்பெஷல் பிசினஸ் கேம்பெயின் நடத்திட்டு இருக்கோம். இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்தது. இதுல எங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் கூட நாங்கள் 40 க்ரோர்ஸ்க்கு அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணியிருக்கோம். 30 க்ரோர்ஸ்க்கு வந்து டிஸ்பர்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ராசஸ்ல இருக்கிற கேசஸ் எல்லாமே சீக்கிரமா பண்ணி முடிச்சிருவோம்னு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
அனைவரும் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கீங்க, அது எந்த மாதிரி இருக்கு?
இந்த
மாற்றங்கள் எந்த மாதிரி கொண்டு
இப்போ flexi working capital term loan ஸ்கீம்ல வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் நாங்கள் MFS, machinery finance scheme A, privilege customer scheme, open term loan, இதெல்லாம் வந்து லிமிட் ஏற்றிருக்கோம். முதல்ல 2 க்ரோர் வரையிலும் கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது, இப்போ வந்து அதை 4 க்ரோர் ஆக்கியிருக்கோம். அதே போல ஒர்க்கிங் கேபிட்டல் டேர்ம் லோனும் 6 கோடி வரையிலும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ அதுவும் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் லிமிட்டை. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாத்துலேயுமே வந்து சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கோம், ஸோ that நிறைய எம்எஸ்எம்இஸ் பயன் பெறுகிற மாதிரி.
ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்
ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு புரோட்டோ அண்ட் ப்ரொபெல் லோன் ஸ்கீம்ல லோன் கொடுத்துட்டு இருக்கோம் சார். மிகவும் எளிமையான நடைமுறையில கொடுத்துட்டு இருக்கோம்.
மெயினாக ப்ரொமோட்டர் கான்ட்ரிபியூஷன் குறைச்சிருக்கோம். கொலாட்ரல் செக்யூரிட்டி அந்த பர்சன்டேஜ் குறைச்சிருக்கோம். ஸோ வந்து ரீபேமெண்ட் பீரியட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் குறைச்சிருக்கோம். These are the special features. அது இந்த லோன் மேளாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அது எல்லாமே ஃபீஸ் வந்து மொத்தம் ப்ராசஸிங் ஃபீஸு
எடுத்திருக்கோம், நல்லிஃபை பண்ணிருக்கோம்.
மேடம், பேர், பொறுப்பு மேடம்?
என்னுடைய பேர் சித்ரா செண்பகவல்லி, டிஜிஎம் ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட், ஹெட் ஆஃபீஸ்ல இருக்கு.
Thank you.